வணக்கம், welcome to Suvai six. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா அட்டகாசமான சுவையில் முட்டை குழம்பு பார்க்க போகிறோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், கறி மசாலா தூள் சேர்த்திருக்கிறேன். குழம்பு மிளகாய்த்தூள், கறி மசாலா தூள் இல்லைன்னா மல்லித்தூள், மிளகாத்தூள், சீரகத்தூள் சேர்த்துக்குங்க. இதில் சீரகத்தூளும் கொஞ்சம் சேர்த்திருக்கிறேன். உப்பு சேர்த்திக்கலாம். முட்டைக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்திக்கிறோம். முட்டை பார்த்திங்கன்னா வேக வச்சு எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ வந்து அந்த முட்டையை போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு குழம்பு வச்சோம்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. முட்டை கரையாது, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாங்க. கரிஞ்சு போயிடக்கூடாது, சிம்மில் இருக்கணும் அடுப்பு. அடுப்பு சிம்மில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி முட்டையை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. அஞ்சு முட்டை சேர்த்திருக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல டேஸ்ட்டான ரெசிபிஸ் வேணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் வருங்க. அப்புறம் என்னோடய இல்லத்தரசி கோலம் ஈஸி கலர் கோலம் சேனலையும் பாருங்கள். அந்த சேனலில் இருக்கிற வீடியோவும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அதில் விலாக் வருங்க, அப்புறம் கோலங்கள் வருங்க. இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுட்டோம். ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் மசாலா அரைக்கிறதுக்கு வெங்காயம்லாம் வதக்குறேங்க. சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி அது சும்மா கொஞ்சமாக சேர்த்தணுங்க. இல்லாட்டி அதனோட ஃப்ளேவர் ஜாஸ்தி ஆயிரும். அப்படி இருக்கக்கூடாது. தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி வந்து ஒரு தக்காளி, ஒன்றரை தக்காளி, ரெண்டு தக்காளி அந்த அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க இந்த குழம்பு. முட்டை குழம்பே ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. இந்த குழம்பு ரொம்ப அருமையாக இருந்தது. நல்லா வதக்கிட்டு இது கூட கசகசா, பட்டை, சோம்பு ஃப்ளேவருக்காக சேர்த்திக்கிறேங்க. கல்பாசி இருந்தால் அதுவும் கூட கொஞ்சம் சேர்த்திக்கலாம். பிரியாணி எல்லாம் கொஞ்சம் சேர்த்திருக்கிறேங்க. ரொம்ப ஃப்ளேவராக இருக்கும், நல்லாயிருக்கும். நல்ல ஒரு ரொம்ப ஜாஸ்தி ஃப்ளேவர் இருக்காதுங்க. ரொம்ப கரெக்டாக டேஸ்ட்டாக இருந்ததுங்க இந்த குழம்பு. இப்போ கறி மசாலா தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூனு, கொஞ்சம் பெரிய ஸ்பூனில் தான் சேர்த்திருக்கிறேங்க. கறி மசாலா தூள் இல்லாதவங்க மல்லித்தூள், மிளகாத்தூள் சேர்த்திக்கிங்க. அது மூணு ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் அந்தளவுக்கு சேர்த்துக்கலாங்க. ஈக்குவலாகவும் சேர்த்திக்கலாம். இப்போ குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திட்டு உப்பு சேர்த்திருக்கிறேன். தேங்காய் கொஞ்சமாக சேர்த்திக்கிறேங்க. அதாவது அரை ஒரு மூடியில் பாதி.
இப்போ நல்லா வதக்கி வச்சுக்கலாம். இது வந்து ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ தாளிக்கிறேங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு சேர்த்துறேன். உங்களுக்கு கடுகு பிடிக்காதுன்னா பட்டை சோம்பு சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து கடுகு சேர்த்தி செய்வோம், அதனால செய்கிறேங்க. கருவேப்பிலை சேர்த்துறேன். இப்போ வந்து அரைச்சி வச்சு உப்பெல்லாம் கரெக்டாக போட்டு வச்சுருக்குறோம். வதக்கியில் கொஞ்சம் சேர்த்துனோம், மறுபடியும் கொஞ்சம் சேர்த்திருக்கிறோம். இப்போ வந்து நல்லா தண்ணி தேவையான அளவுக்கு வச்சு ஊற்றிட்டு அது கொதிக்கிற அளவுக்கு வெயிட் பண்ணுங்க. கொதித்ததுக்கப்புறமா வேக வச்சு எடுத்து வச்ச முட்டையை சேர்த்துக்கலாங்க. ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா கொதிச்சா போதுங்க, முட்டை குழம்பு அருமையாக ரெடி ஆயிரும். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். சாதத்துக்கு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு சாப்பிட்லாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதிரி ஈஸியான டேஸ்டியான வீடியோ பார்க்குறக்கு என்னோட இந்த சுவை சிக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடிக்கடி வீடியோ வர்றதில்லைங்க இப்போது, ஏன்னா எனக்கு கொஞ்சம் வீட்டில் வேலை இருக்குது, அதனால வீடியோ அடிக்கடி கொடுக்க முடியல. இந்த வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ரெகுலராக கொடுப்பேங்க. நல்லா கொதிக்குது. நல்லா கொதிக்கணுங்க. அப்போ தான் அந்த முட்டையோட ஃப்ளேவர் அதில் இறங்கும். நல்லா கலந்து விட்டுக்கணும். அப்போ தான் வந்து முட்டையில் ம குழம்போட ஃப்ளேவர் இறங்கும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அட்டகாசமான சுவையில் முட்டை குழம்பு. ஏன் இது நாள் வரைக்கும் தீபாவளி ஸ்பெஷல் வீடியோலாம் வரலைன்னா எங்கள் வீட்டில் பெயிண்டிங் ஒர்க் நடந்துகிட்டு இருந்ததுங்க, அதனால் கொடுக்க முடியல. Next year Deepavali special video கொடுக்குறேங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.